அன்பர்களுக்கு வணக்கம். சாம்பிராணியின் வகைகளும் அதனை தூபம் போடுவதால் உண்டாகும் பலன்கள் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சாம்பிராணி போடுவது என்பது வெறும் வாசனைக்காக மட்டுமல்ல, அதில் பல்வேறு நன்மைகள் அடங்கியுள்ளது. சாம்பிராணி போடுவது வீட்டில் ஹோமம் செய்வதற்கு நிகரான ஒன்றாகும். ஹோமம் செய்வதால் ஏற்படும் அனைத்து நன்மைகளும் சாம்பிராணி போடுவதன் மூலம் நமக்கு கிடைத்துவிடும். சாம்பிராணியில் தூபம் போட்டால் கண் திருஷ்டி, பொறாமை ஆகியவை நீங்கி நம் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சாம்பிராணியில் தூதுவளையை போட்டு தூபமிட்டால் வீட்டில் தெய்வ அருள் நிலைத்திருக்கும். சாம்பிராணியில் சந்தனத்தை போட்டு தூபம் போட லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். சாம்பிராணியில் அகில் போட்டு தூபமிட குழந்தை பேறு உண்டாகும். சாம்பிராணியில் அருகம்புல் பொடியை போட்டு தூபமிட சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். சாம்பிராணியில் வெட்டி வேரை போட்டு தூபமிட காரிய சித்தி உண்டாகும். சாம்பிராணியில் வேப்பிலையை போட்டு தூபமிட சகல நோய்களிலிருந்தும் நிவாரணம் கிடைக்கும். சாம்பிராணியில் வெண்கடுகை போட்டு தூபமிட பகைமை விலகும். சாம்பிராணியில் ஜவ்வாது போட்டு தூபமிட திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். சாம்பிராணியில் வேப்பம்பட்டையை போட்டு தூபமிட ஏவல், பில்லி, சூனியம் ஆகியவை விலகும். சாம்பிராணியில் நாய்க்கடுகை போட்டு தூபமிட துரோகிகள் நம்மை விட்டு விலகுவார்கள். சாம்பிராணியில் காய்ந்த துளசியை போட்டு தூபமிட்டால் காரிய தடை மற்றும் திருமணத்தடை ஆகியவை விலகிவிடும். சாம்பிராணியில் karisalankanni பொடியை போட்டு தூபமிட்டால் மகான்களின் ஆசி கிடைக்கும். சாம்பிராணியில் நன்னாரி வேரின் பொடியை போட்டு தூபமிட சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். சாம்பிராணியில் மருதாணி இலையை போட்டு தூபமிட்டால் மகாலட்சுமி வாசம் நிலைக்கும். சாம்பிராணியில் வெண்குங்குளி பொடியை போட்டு தூபமிட துஷ்ட சக்திகள் நம் வீட்டிலிருந்து விலகும். சாம்பிராணி போட்டு தூபம் போட்டால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்வோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செஞ்சு வரணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.